ஓட்டு போடுறவங்களை மிரட்டி பண்றதும் அப்படியே நடக்கும். உங்களை போட விடாம உங்களை அலோவ் பண்ணிட்டு அங்கேயே சாப்பா குத்துவாங்க வேற ஒருத்தர் உங்க சார்பா. ஆனாலும் சந்தேகங்கள் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. தோக்குறவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆட தெரியாதவன் மேடை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் பழமொழி உண்டு. எலக்ட்ரல் பாண்ட்ஸை வச்சுதான் 94% பணத்தை திமுக வாங்கியிருக்கு. காங்கிரஸை விடையும் பிஜேபி கம்மியா தான் வாங்கியிருக்கு. இவங்க சொல்ற மாதிரி நான் போய் எல்லாரும் குத்துனா தாமரைக்கு போய் விடுவோம், எல்லாரும் குத்துனா கைக்கு விழுகும் அப்படிங்கறதெல்லாம் பாசிபிள் இல்லைங்கிறதா இந்த ட்ரெண்டிங் சேஞ்சஸ் எல்லாம் தெரியுது. உங்களை வந்து ஹேக் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லியாச்சு. நீங்க ரோட்ல கத்திக்கிட்டு போனீங்க, சட்டசபையில பேசுனீங்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க நம்பிக்கையை இழந்த கட்சியில இருந்துட்டு உங்களால மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னு சொன்னால் போய் உங்களுடைய மக்களுக்கு ஏமாத்துறதுக்காக ஓட்டிங் மிஷின் மேல சொல்லலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம்புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
2024 தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல எல்லா எதிர்கட்சிகளும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எங்களுக்கு அந்த இவிஎம் மிஷின் மேல நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து இப்ப தொடங்கியிருக்காங்க. உச்ச நீதிமன்றமும் இதை பல பல தடவை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படி எதுவும் இவிஎம் மிஷினை வந்து டேப்பர் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இது முதல்ல ஓட்டிங்கிறது என்னங்கிறத பார்க்கணும். அதாவது நமக்கு தேவையான ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கிறோம். முன்னாடி இருந்தது நம்ம பேலட் பேப்பர் வாக்குச்சீட்ல போய் நம்ம முத்திரை குத்திட்டு அதை எண்ணி கொடுப்பாங்க. இப்ப அப்பொழுதும் உங்களுக்கு வந்து வாக்கு பெட்டியை கடத்திட்டு போறது இதெல்லாம் நடக்கும். இன்னொன்னு, பீகார், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் ஓட்டு போடுறவங்களை மிரட்டி பண்றதும் அப்படியே நடக்கும். உங்களை போட விடாம உங்களை அலோவ் பண்ணிட்டு அங்கேயே சாப்பா குத்துவாங்க வேற ஒருத்தர் உங்க சார்பா. அதாவது அதை எதிர்த்து கேட்க முடியாத அளவுக்கு ரவுடிசம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு ஆல்டர்னேட் வேணும். இன்னொன்னு, கவுண்டிங் டயத்துல தப்பாகுது, அந்த கவுண்டிங்ல டவுட் வருது. இதெல்லாம் வந்த உடனே இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் மாத்துறதுக்காகத்தான் இந்த இது துவங்கியது. 1982லயே முதல் முறையாக கேரளால ஒரு சட்டமன்ற தொகுதியில, வடக்கு பரவூர் அப்படிங்கிற தொகுதியில இந்த இது இவிஎம் யூஸ் பண்ணப்பட்டது. ஆனால் அதை எதிர்த்து கேஸ் போட்டப்போ அன்னைக்கு இருந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்ல வாக்குச்சீட்டு முறைதான் இருக்குன்னு சொல்லிட்டு அது செல்லாதுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாக 1989ல அனைத்து கட்சிகளோடு பேசி பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் திருத்தப்பட்ட பிறந்தான் இவிஎம் யூஸ் பண்ற முறை வந்தது. அப்போ TN Seshan போன்றவர்கள் கிட்டத்தட்ட கட்சிகள், மாநில கட்சிகள் என்பவை மக்களை மிரட்டி நடத்துவதையெல்லாம் மாறுறதுக்காக இவிஎம் தேவை என்று மாநில இதுல எல்லாம் கொண்டு வர்றாங்க.
சில இது டெஸ்ட் முறையில கொண்டு வர்றாங்க, அப்புறம் சின்ன மாநிலங்கள்ல வருது, இப்படி வருது. ஈவன் 96 எலெக்ஷன்ல ஜெயலலிதா தோத்த உடனே அவங்க ஒரு வழக்கு போடுறாங்க, எனக்கு அவ்வளவு கூட்டம் வந்தது, அப்படி எப்படி ஓட்டு வரலன்னு கூட அவங்க போறாங்க. 2002ல அதுக்கு சுப்ரீம் கோர்ட் அவங்களோட சேர்ந்து மத்தவங்களும் கிளப் பண்ணணும் சேர்த்துட்டு இனிமேல் தேர்தல்கள் EVMல தான் பண்ணணும், EVM இல்லாம இனிமேல் எந்த தேர்தலும் நடத்தக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் 2002ல தீர்ப்பு தருது. அப்ப இருந்தது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையில பிஜேபி ஆட்சி. சோ முதல் முறையாக 2004ல இந்த தேர்தல் நடந்தது. அதாவது லோக்சபா தேர்தல் 543 தொகுதிக்கும் EVM வச்சு முதல் முறையாக நடத்தப்பட்டது. தேர்தலை நடத்தியது பிஜேபி. ஆனா அந்த தேர்தலை ஜெயிச்சது எதிர்கட்சியான யூபிஏ ஜெயிச்சது, என்டிஏ தோத்தது. சோ யார் கொண்டு வந்தாங்களோ அவங்க தோத்தாங்க. சோ அவங்களால முடியல. அதுக்கப்புறம் 2009 தேர்தல் அப்பையும் திருப்பி ஆனா அந்த முறை காங்கிரஸே ஜெயிச்சிச்சு. அப்ப பிஜேபியில உட்பட பல பேர் இதுல சந்தேகம் கிளப்பினாங்க. அப்போ டெல்லி ஹைகோர்ட்ல போய் சுப்பிரமணியம் சாமி போய் தாக்கல் பண்றாரு. அப்ப வந்து இப்ப வாக்குச்சீட்டுல நீங்க எந்த சின்னத்துக்கு போய் முத்திரை குத்துறீங்க அப்படின்னு பாக்குறீங்க. அப்போ நீங்க இரட்டை இலையில போடுறீங்க இல்ல தாமரையில போடுறீங்க அப்படிங்கறத உங்களுக்கு பார்த்துட்டு நீங்க குத்துறீங்க. வேற இங்க நான் பட்டன் பிரஸ் பண்ணா யாருக்கு போகுதுன்னு எனக்கு தெரியல, இந்த முறை தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாரு. டெல்லி ஹைகோர்ட் அதை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் 2012ல 2009 தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் போட்டது 2012ல அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, இல்ல அதெல்லாம் டேம்பர் பண்ண முடியாதுன்னு. ஆனால் அவர் உச்ச நீதிமன்றம் போன உடனே ஓட்டர் வெரிஃபையபிள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வருது VVPAT machine. அதை தயாரிக்கிறதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும், டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு போய் 2013 அக்டோபர்ல, அது ஜனவரியில ஒரு டெஸ்ட் மிஷின் வந்து காட்டுறாங்க. 13ல என்ன சொல்லிட்டாங்கன்னா 2014 லோக்சபா தேர்தல் அப்ப ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் தான், மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா இனிமேல் நடக்கும் தேர்தல்கள் 2014 லோக்சபா தேர்தல் உட்பட எல்லாமே VVPAT மிஷினோட தான் வரணும். அதாவது நீங்க எந்த சின்னத்துக்கு குத்துறீங்களோ அந்த சின்னம் உங்களுக்கு மேல தெரியும், 7 செகண்ட் தெரியும். நான் இப்ப தென்னை மரத்துக்கு போட்டேன்னா தென்னை மரம் அப்படின்னு 7 நிமிஷம் காட்டும், அதை இப்ப 7 செகண்ட் காட்டும், அதை பார்த்து அந்த பிரிண்ட் கீழே போகுது. இதுதான் ப்ராசஸ். அதனால இப்போ அந்த 2014 முதலாக VVPAT வருது. இப்ப VVPATல போட்டதை எல்லாத்தையும் எண்ணணுமா? இப்போ நீங்க ஒரு பிளைட்ல போறீங்க, மெட்ராஸ்ல இருந்து பூனாக்கு போறீங்க. பூனால போன உடனே அங்க போய் அந்த பைலட் போய் டைம் கீப்பர் நான் பூனால இத்தனை மணிக்கு இறங்கிட்டேன் அப்படின்னு சைன் பண்ணுவார். நான் பூனா வந்துட்டேன்னு சொல்லி எல்லா பேசஞ்சரும் போய் கையெழுத்து போட வேண்டியதில்லை, சரியா? அந்த பைலட் வந்து பூனா இதுல என்ட்ரி போடுறாரு. அதெல்லாம் கூட இன்னைக்கு தேவையில்லை, எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வந்துருச்சு. அந்த மிஷின் எத்தனை மணிக்கு லேண்ட் ஆயிடுச்சு எல்லாமே. இப்ப இன்னும் தமிழ்ல ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நீங்க ஒரு பானையில வச்ச ஒரு ஒரு சோத்தையா எடுத்து டெஸ்ட் பண்ண முடியாது, தேவையில்லை. சோ அதனால ஒரு சோறு வெந்திருந்தா லேசா கலக்கி மேலாக இருக்கிறது வேகாம இருந்தா கூட பண்ணலாம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, 2% மிஷின்ஸ் விவிபேட் மிஷின்ஸை செக் பண்ணணும். சோ இப்ப மொத்த ஓட்டுல இது வரைக்கும் இப்ப 543 தொகுதிக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் மிஷின். அவங்க ஒரு மாநிலத்துக்கு இத்தனை இத்தனை பூத்துகள், ஒரு தொகுதிக்கு 6, அசம்பிளி தொகுதிக்கு 6 மிஷின்ஸ், 6 மிஷின் இது பூத்துல இருக்கிறத விவிபேட் செக் பண்றாங்க. ஒரு மிஷின்ல கூட தவறு வரலை. சோ விவிபேட் பர்ஃபெக்டா இருக்கு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது சரியா இருக்கு. இப்ப இதுக்கு அடுத்த கேள்விகள், மெஷின் நம்பலாமா? இந்த கேள்விகள்லாம் டெக்னிக்கலா வரும்.
அதான் எல்லா எதிர்கட்சிகளும் இப்ப கேள்வியா எழுப்பிட்டு வராங்க.
ரைட். இப்ப ரொம்ப தெளிவா இது என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்னா என்ன? இது கம்ப்யூட்டர் கிடையாது, இது ஒயரே கிடையாது, அதாவது பவர் சார்ஜிங் யூனிட் கூட கிடையாது. இது நம்ம இதுக்கு ரிமோட் கண்ட்ரோலுக்கு இல்லாட்டி நம்ம டார்ச் லைட்டுக்கெல்லாம் போடுற A3 battery, AA3 battery தான் போட்டு ஒர்க் பண்ணுது. இப்போ இதுல சார்ஜிங் கூட கனெக்ஷன் பண்ண முடியாது. அதாவது ஓட்டிங் மிஷின் EVMங்கிறது 2 மிஷின் கொண்டது, கண்ட்ரோல் யூனிட்டுங்கிறது அந்த பூத்துடைய ஆபீசர் கையில இருக்கும். நீங்க பாக்குறது இது அந்த சிம்பிள் போட்டா அந்த மிஷின் இருக்கும். ஆச்சா, ஒரு ஒரு ஆளும் நீங்க ஓட்டிங் இப்ப இதுல எதுலயுமே ப்ளூடூத்தோ வைஃபையோ ஒயரிங் கனெக்ஷனே கிடையாது. இதோட பிரிண்டிங் மாத்திரம் ஆடட், அதுவும் கூட உங்களுக்கு இதுதான். அதுக்கு பேர் என்ன, பேட்டரியோட தான். சோ நீங்க சார்ஜ் பண்ற பாயிண்ட், இப்ப இன்னைக்கு நீங்க வந்து மொபைல் சார்ஜிங் பாயிண்ட்ல தான் நீங்க வந்து நெட் கனெக்ட் பண்ணணும்னாலும் இன்னொரு மிஷினோட கனெக்ட் பண்ணணும்னாலும் இருக்கும் யூஎஸ்பியை வச்சு. இதுல எந்த விதமான கனெக்ஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐ மீன் ப்ளூடூத்தோ இதுவோ ஐ மீன் வைஃபையோ எதுலையுமே இது ஸ்டாண்ட் அலோன் மிஷின். இப்ப இந்த மிஷின் வந்து ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர். இப்ப நம்மளுடைய கம்ப்யூட்டர், நம்மளுடைய மொபைல் போன், ஈவன் இப்ப வர லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக் கேமரா கூட இது எல்லாமே மைக்ரோ ப்ராசஸர். அதுக்கு ஒரு OS உண்டு, ஆபரேட்டிங் சிஸ்டம். இப்ப நம்மளதுல இருக்கிறது விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டம், ஆப்பிள் வச்சிருந்தீங்கன்னா ஆப்பிள் iOS, இப்போ இது மொபைல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்ட்ராய்டு, இது மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனால் இதுல இது ஓஎஸ் கிடையாது, மைக்ரோ ப்ராசஸர் கிடையாது, வெறும் மைக்ரோ கண்ட்ரோலர். இது ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் சிப்பை ஒண்ணு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதாவது இந்த எலெக்ஷனுக்கு இந்த பூத்துக்கு எத்தனை பேர் ஓட் போடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு first recognised political party numbers வரிசையா இருக்கும். அதுக்கப்புறம் சுயேட்சைகள் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல வரும். அது மாத்திரம்தான் வரப்போகுது, 1 2 3ன்னு. இப்ப இதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ரொம்ப தெளிவா புரியணும்னு சொன்னால், இப்ப நீங்க ஒரு இதுல ஹோட்டல்ல போய் ஆர்டர் பண்றீங்க, சின்ன ஹோட்டல்ல வச்சுக்கோங்க, ஒரு 10-15 ஐட்டம். அவங்க ஒண்ணுன்னா இட்லி, இது சோ ஒரு இட்லி எத்தனை இட்லின்னு கணக்கு போடணும்னா 2ன்னு போடணும். இப்ப அது கூட இதுல பண்ண முடியாது. 1ன்னு சொன்னால் அது இந்த கட்சியுடைய வேட்பாளர், 2ன்னு சொன்னா இது சிங்கிள் டைம் ப்ரோக்ராம். இப்ப அதுல வந்து இந்த மிஷின்ல கூட, அதாவது நீங்க ஹோட்டல்ல இருக்கிற மிஷினை கூட ரேட்டை ஏத்த முடியும். இப்போ 15 ரூபா ஒரு இட்லி இருக்கு, நாளைக்கு 18 ரூபா ஆக்குனாங்கன்னா ஏத்த முடியும். இதுல எதுவுமே கிடையாது. ஆச்சா, இப்ப அடுத்தது, இப்ப நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஜீரோல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியுடைய பூத் ஏஜென்ட்டையும் வச்சுக்கிட்டு, இன்க்ளூடிங் சுயேட்சைகளை வச்சுக்கிட்டு செக் பண்ணுவாங்க, ஜீரோல இருக்கான்னு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு மார்க் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு 20ல இருந்து 50 ஓட்டு அந்த ஓட்ட ஆபீசர் முன்னாடி எல்லா வேட்பாளருடைய ரெப்ரசன்டேட்டிவ் போடுவாங்க. மோஸ்ட்லி சுயேட்சைக்கு போடுவாங்க. ஒருத்தர் தென்னை மரத்துக்கு போடுவார், ஒருத்தர் போட்டுக்கு போடுவார். அது கரெக்டா வருதான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. சோ இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓட்டிங் போடுறதுக்கு நீங்க போவீங்க. இப்ப ஒரு தொகுதியில ஒரு மிஷினுக்கு 2000 வரைக்கும் பண்ண முடியும். இப்ப 1000 குறைக்க கூட பாக்குறாங்க. 1000 ஓட்டர்ஸ் இருந்தா ஒரு பூத் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 750 பேர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 5 பேர் போடலாம். 7 செகண்ட் உங்களுக்கு இதுவே காட்டும். 5 செகண்ட் ஒருத்தர் போய் நின்று பிரஸ் புரிஞ்சுக்கிட்டு பிரஸ் பண்றதுக்கு அதிகபட்சம் 5 கூட்டம் இருந்தா, இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் அதிக செகண்ட்ஸும் கொடுப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். இப்போ அங்க நீங்க போன உடனே இப்ப தேவப்பிரியா வந்துட்டார் அப்படின்ன உடனே என்னுடைய ஓட்டர் ஐடியை வச்சுட்டு மூஞ்சிய பார்த்துக்கிட்டு எல்லா கட்சிக்காரனும் 1323 தேவப்பிரியா அவர் ஓட்டு போட அலோவ் பண்றோம் அப்படின்ன உடனே பாஸ்வேர்டு மாதிரி அந்த ஆபீசர் அவர் ஓகே கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டிங் பண்றதுக்கு அலோவ் பண்ணும். சோ இந்த கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கிற பிரஸ்ஸ கொடுத்து அடுத்த தேவப்பிரியா ஓட்டு போடலாம். தேவப்பிரியா முடிச்சிட்டு விக்னேஸ்வரர் அப்படின்னா விக்னேஷ் அவருடைய எண் 380, இதே ரெண்டு பேருக்கும் ஒரே பூத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, 380 இந்த தெருவை சேர்ந்த விக்னேஷ் வந்துட்டார் அப்படின்னு எல்லா ஏஜென்ட்டும் ஓகே பண்ண உடனே உடனே ஓட்டிங் ஆபீசர் கொடுத்த உடனே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு டைம் தான் ஒருத்தர் போட முடியும், ஒரு நிமிஷத்துக்கு 5 தான் போட முடியும். இப்ப நீங்க நம்ம எல்லாம் போட்டுட்டு நான் தாமரைக்கு போட்டேன், நீங்க வேற ஒரு சிம்பிள் பார்த்துட்டு அது கரெக்டா போகுதான்னு பார்த்துட்டு வரோம். அது விவிபேட் மிஷின்ல 2% ஓட்டு என்றாங்க. இப்ப இங்க எங்கேயுமே இது எல்லாமே ஸ்டாண்ட் அலோன் மிஷின். இது வைஃபைலயோ ப்ளூடூத்லயோ எதுவும் கனெக்ட் பண்ண முடியாது. ஆனாலும் சந்தேகங்கள் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. தோக்குறவங்க சொல்லிட்டு இருக்காங்க, ஆட தெரியாதவன் மேடை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் பழமொழி உண்டு. அது மாதிரி தாங்குது. இப்ப இதுல 2 விதமான டெஸ்ட் சொல்லிடலாம். ஒண்ணு, இது அதாவது உங்களுக்கு இதுக்கு ஹேக்கிங்க்குன்னே கொடுத்தாங்க 2017ல ஒரு வாரம் டைம் கொடுத்து.
எலக்ட்ரானிக் டிவைசஸ்னால ஹேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல ஹேக் பண்றதுன்னா வெளிநாட்டுல இருக்கிற மிஷின் எல்லாம் ஸ்டாண்ட் அலோன் கிடையாது, அது கம்ப்யூட்டரோட கனெக்டட். சோ லேண்ட்ல இருந்து பண்ண முடியுங்களா? இது எதுவுமே பேட்டரி சார்ஜிங் கூட கிடையாது, எல்லாமே பேட்டரி போட்டு பண்றது. ஓகே, இன்னும் ஒண்ணு, நான் இது ரெண்டு முடிச்சிடுறேன், அப்புறம் வாங்க. இப்ப ஹேக்கிங் பண்றதுக்குன்னே வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது ஆம் ஆத்மி கட்சிக்காரர் ஒருத்தர் என்ன சொன்னார், எங்கிட்ட மிஷினை கொடுங்க, 2 நாள் கொடுங்க, நான் அதை பிரிச்சுட்டு பண்ணிட்டு நான் ஹேக் பண்றேன்னாரு. அதெல்லாம் இல்லப்பா, நீ பூத்துல உனக்கு இருக்கிறது 10ல இருந்து 20 செகண்ட் தான் ஒரு ஆள் அங்க இருக்கிறான், அதுக்குள்ள ஹேக் பண்ண முடியுமா? அங்கேயுமே ஒரு பூத்துல 15 வேட்பாளர் இருக்காங்கன்னா 15 ஏஜென்ட் பிளஸ் எலெக்ஷன் கமிஷனை சார்ந்த 4-5 பேர் இருக்காங்க, உங்களுக்கு மைக் போடுற ஒருத்தர் இது பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாரும் 20 பேருக்கு முன்னாடி தான் இது நடக்குது. சோ அப்படி கொடுக்க மிஷினை தனியா கொடுத்து ஹேக் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அதுவும் முடியாது, அது அடுத்தது வரும். இப்ப அந்த ஹேக்கிங்க்குன்னு ஒரு வாரம் டைம் கொடுத்து கட்சிக்காரர்கள் இந்தியாவில் இருக்கிற 140 பேர்ல யார் வேணும்னாலும் வாங்க, நாங்க மிஷினை தரோம், வந்து ஹேக் பண்ணுங்கன்னு கொடுத்தாங்க. சிபிஎம் கட்சியில இருந்து ஒருத்தரும், தேசியவாத காங்கிரஸ் என்சிபின்னு சரத்பவார் கட்சியில இருந்து ஒரு அம்மாவும் போனாங்க. போயிட்டு ஐயா இது எப்படி ஒர்க் பண்ணுது, ஏன் இதை ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க, இதை தெரிஞ்சுக்கத்தான் வந்தோம்ட்டாங்க. யாரெல்லாம் முடியும் அப்படின்னு மேடையில பேசினாங்களோ யாருமே ஹேக் பண்றதுக்கு அங்க வரல. சரியா? இப்போ இது ஹேக் பண்ண முடியாதுங்கிறது மிக தெளிவா புரிஞ்சிடுது. இப்ப ஒரு பேச்சுக்கு இப்ப நீங்க ஓட்டு போட்டு 15 நாள் கழிச்சு தான் என்ன போறாங்க. சரியா? இத வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோ இல்ல லயோலா காலேஜ்லயோ வைக்கிறாங்க. யாரோ போய் ஒரு மிஷினை எடுத்து அதுல ஒரு 5 ஓட்டு 10 ஓட்டு ஏத்தி போட முடியுமா? இல்ல. இது எல்லாமே one time programmed micro controller. அந்த மிஷின் முடிஞ்ச உடனே அதுல பட்டனை பிரஸ் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் ஓட்டு சேர்க்க முடியாது. 750 ஓட்டு, 1200 ஓட்டு இந்த பூத்துல இருக்கு, வந்தது போலானது 750ன்னு அத்தனை வேட்பாளருடைய ரெப்ரசன்டேட்டிவும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் அங்க அவங்க முன்னாடி சீல் வச்சாச்சுன்னா அதுல பண்ண முடியாது. இன்னொன்னு, இப்ப இருக்கிற மிஷினுக்கு பேரு M3. இப்ப நம்ம 2G 3G 4Gங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த மிஷின் M1, அது 2006 வரைக்கும். 2006ல இருந்து 2019 வரைக்கும் இருந்தது M2 second generation. விவிபேட்டோட இப்ப இருக்கிறது தேர்ட் ஜெனரேஷன். இதுல விவிபேட்டோட டேம்பர் ப்ரூஃபும் இருக்கு. யாராவது வச்சு ஸ்க்ரூவை கழட்டினா அது அலாரம் கொடுத்து இது இந்த மிஷின் ஹேக் ஆயிடுச்சு அப்படின்னு காட்டிடும். எனவே இதை ஹேக் பண்ண முடியாது. சோ இது வந்து எலக்ட்ரானிக்கலி நான் சொல்றது. இப்ப இன்னொரு விஷயமும் இருக்கு.
இப்ப ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இப்ப ரெண்டு விதமான தேர்தல் இருக்கு. ஒண்ணு லோக்சபா, ஒண்ணு சட்டசபை, அதாவது பாராளுமன்றம் மற்றும் சட்டசபை. இப்போ சில மாநிலங்கள் இரண்டுமே சைமல்டேனியஸா நடக்குது. ஒரிசா எடுத்துக்கோங்க, எளிதா புரியறதுக்கு ஒரிசா எடுத்துக்கோங்க. இப்போ ஒரிசால கடந்த 3 தேர்தலாவே பாத்தீங்கன்னா கூட 2009ல இருந்து கிட்டத்தட்ட 5 முறையாக பிஜு பட்நாயக் அவர்களுடைய கட்சி தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. நவீன் பட்நாயக் ஜெயிக்கிறார். இந்த முறை ஜெயிச்சால் அவர் கின்னஸ் ரெக்கார்டே பண்ண போறார், கண்டினியூஸ் ஜெயிக்கல. ஆனால் 2009ல இருந்து இந்த சட்டமன்றத்துல வாங்குகிற ஓட்டை விட நாடாளுமன்றத்துக்கு பிஜேபிக்கு அதிகமா விழுகுது. அதாவது பிஜேபி மாநிலத்தை ஆள்வதற்கு நவீன் பட்நாயக் தான் சரி, நாட்டை ஆள்வதற்கு பிஜேபி தான் சரி அப்படின்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் டெல்லி எடுத்துக்கங்க. டெல்லி தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2018ல அவங்க 70க்கு 67 சீட்டு ஜெயிச்சாங்க. ஆனால் 2014 அசம்பிளியா இருக்கட்டும், 19 அசம்பிளியா இருக்கட்டும், இதுல அதுக்கு அடுத்த தேர்தலில் 63 ஜெயிக்கிறாங்க. ஆனால் பார்லிமெண்ட் வரப்ப 7க்கு 7 பிஜேபிக்கு வருது. அதை அவங்க கூட கொஸ்டின் பண்ணல. ஏன்னா மக்களுடைய முடிவு அப்படி இருக்கு. இதை இன்னும் கூட செக் பண்ணுவோம். ஓட்டிங் மிஷின் இருந்தப்ப இது முன்னாடி அப்படி இருந்துச்சா? 1980ல தமிழகத்துல இது லோக்சபால டிஎம்கே பிளஸ் காங்கிரஸ் கூட்டணியில எலெக்ஷன்ல நின்னாங்க. ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஏடிஎம்கே ஜெயிச்சது. உடனே கருணாநிதி அவர்கள் இந்த இதை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சிட்டு வந்தப்ப திருப்பி மக்கள் வந்து சட்டசபைக்கு எங்களுக்கு எம்ஜிஆர் தான் வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்னைக்கு கர்நாடகால போனீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல, போன எலெக்ஷன்ல ஆக்சுவலா ஜெயிச்சு வந்தது, ஆட்சியில வந்தது தேவகவுடா கட்சியை சேர்ந்த இவர் தான் ஜெயிச்சு ஆட்சியில இருந்தார். ஆனால் லோக்சபால வர்றப்போ 28க்கு 27 பிஜேபி ஜெயிச்சிச்சு. அங்கேயும் ஓட்டிங் மிஷினை வச்சு செக் இதை வச்சு செக் பண்ணலாம்னு சொன்னார். 88லயோ என்னமோ லோக்சபால பெரிய அளவுல இவர் தோக்குறார், ராமகிருஷ்ண ஹெக்டே. அவர் மக்கள் என்னை நம்பவில்லை அப்படின்னு ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பி தேர்தல் வைக்கிறார். ஆனா மக்கள் சட்டமன்றத்துல அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ கண்ணு முன்னாடி மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல இப்ப இருக்கிறது கூட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் இது காங்கிரசும் சேர்ந்த கூட்டணி. அவங்களுக்கு 90 பேர் அசம்பிளில 54 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் 13 லோக்சபால 12 11 பிஜேபி ஜெயிக்குது. மக்கள் எங்களுக்கு மோடி வரணும் அப்படின்னு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அலை இந்தியா ஃபுல்லா ஏற்பட்டிருக்கு. சோ அதனால மோடி வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறப்ப அதனாலதான் இப்ப இவங்க ஒரு தேர்தல் ஒரே நேரத்துல தேர்தல் வரக்கூடாதுன்னு என்ன பண்ணாருன்னா, நம்ம இப்ப தெலுங்கானால எலெக்ஷன் வந்துச்சு. இப்ப 2014ல தான் முதல் முறையாக ஆந்திர பிரதேஷ் கலைக்கப்பட்டு தெலுங்கானா ஆந்திரான்னு ரெண்டா பிரிஞ்சுது. சோ தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் உங்களுக்கு ஒரே நேரத்துல தேர்தல் வர்றப்ப உங்களுக்கு ரெண்டுலயுமே பிஜேபி இதை விட அதிகமா ஓட்டு வாங்குது. ஐ மீன் லோக்சபால. தெலுங்கானால அவர் என்ன பண்றாரு, 2019 சேர்த்து வச்சா தான் தோத்துருவோமான்னு பயந்துட்டு 6 மாசத்துக்கு முன்னாடி கழிச்சு அந்த முறை ஜெயிச்சார். ஆனால் இந்த முறை அதே மாதிரி 6 மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு. ஆனா இப்ப ஜெயிக்க முடியல, அவருக்கு எதிர்ப்பாக ஓட்டலை வந்துருச்சு. ஆனா இப்ப கூட நீங்க நம்ம ப்ரீபோல் சர்வே எல்லாம் பார்த்தால் இந்த முறையும் பிஜேபி 4 போன முறையை விட அதிகமாகவோ இல்ல அதே வாங்க முடியும் இது அப்படிங்கிறாங்க. சோ இந்த ப்ரீபோல் சர்வேஸ் எல்லாம் தெளிவா காட்டிடும். இந்த 3-5 மாநில தேர்தல்ல பல முக்கியமான சர்வேக்கள் இந்த முடிவு தான் வரும் அப்படின்னு தெளிவா சொன்னாங்க. ஆனால் ப்ரீபோல் சர்வேக்கள் என்ன பண்ணுன்னு சொன்னால் போன தடவை ரெக்கார்டை வச்சுட்டு தான் எடுத்துக்கோ. ஏன்னா அது 3 கோடி பேர் ஓட்டு போட்டதை இவங்க ஒரு 10,000ல இருந்து 30,000 ஓட்டர்ஸை வச்சுதான் ஒரு இது. இப்ப இந்தியா டுடேவோ டைம்ஸ் now எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து 3000ல இருந்து 5000 ஓட்டு தான் எண்ணுவாங்க. அதனால போன ட்ரெண்டை வச்சு சில நேரம் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளூர்ல நடத்துற ஏஜென்சிஸ் நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐடிபிஎஸ் இது ஐபிடிஎஸ் இருக்காங்க, எஸ்எஸ்என் எடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் எடுக்கிறப்ப மேஜர் ட்ரெண்ட் தெரியுது. அதனால அது அந்த ப்ரீ போல் காட்டுது. ஆனால் தோற்கிறவர்கள் தாங்கள் தோக்கிறத ஏத்துக்கல அப்படிங்கறத மாத்துறதுக்கு சொல்லலாம். அப்படி இருந்தா இவங்க இது போலாமே, இப்ப திருப்பி கேஸுக்கு போலாமே. இப்ப நேத்துக்கு முந்தா நேத்துக்கு தானே உங்களுக்கு பெரிய தீர்ப்பு வந்திருக்கு. 2018 கொண்டு வந்த இந்த உங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அது கூடாதுங்கிறப்ப சுப்ரீம் கோர்ட்ல அது செல்லாதுன்னு இப்ப சொல்லியிருக்காங்க. ஆனால் எலக்ட்ரல் பாண்ட்ஸை வச்சுதான் 94% பணத்தை திமுக வாங்கியிருக்கு. காங்கிரஸை விடையும் பிஜேபி கம்மியா தான் வாங்கியிருக்கு. இப்ப எல்லாருமே யார் கொடுத்தாங்கன்னு சொன்னா எல்லா கட்சிக்கும் பிரச்சனை வருமே தவிர இது எந்த கட்சிக்கும் தனியா இல்லை. அது மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் கிட்டயோ மத்த எதிர்கட்சிகள்கிட்டயோ இருக்கிற வக்கீல்கள் மிகவும் திறமையானவர்கள். இதுல நிஜமா பண்ண முடியும்னா ஒண்ணு டேம்பர் பண்றதுக்கு அவங்க சேலஞ்ச் எடுத்து டேம்பர் பண்ணி காட்டணும், இல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். அதை விட்டுட்டு மக்கள் கிட்ட இவங்க சொல்றாங்கன்னா தங்கள் தோல்விக்கு ஒரு அலிபி தான் தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர இன்னைக்கு இருக்கிற M3 VVPAT மிஷினை நீங்க மைக்ரோசாப்ட்ல இருந்து இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு வந்து பண்ணாலும் பரவாயில்ல, அல்லது இது அதுக்கு பேர் என்ன டெக்ஸ்லா போல மஸ்குடைய இன்ஜினியர்ஸ் வந்து பண்ணா கூட பண்ண முடியாது. இவை stand alone micro controller, micro processor கிடையாது. இவைகள் டேம்பர் ப்ரூஃப் மெஷின்ஸ். இது தலையெழுத்தை மாத்தினாலும் மாத்த முடியும். ஓட்டு போடுற மிஷின்ல யார் உங்க ஓட்டை வேற யாருக்கும் மாத்த முடியாது. கூறுபவர்கள் இதுல இப்ப வந்து அப்ப திமுக இங்க 2019 ஜெயிச்சு 53% வாங்கினாங்க. அதே சட்டசபைக்கு வந்தப்ப 44 குறைஞ்சு போகுது, 9% மாறுது. அதே நாம் தமிழர் அப்ப கம்மியா இருந்தது, இப்ப மாறுது. இப்ப இவங்க சொல்ற மாதிரி நான் போய் எல்லாரும் குத்துனா தாமரைக்கு போய் விடுவோம், எல்லாரும் குத்துனா கைக்கு விழுகும் அப்படிங்கறதெல்லாம் பாசிபிள் இல்லைங்கிறதா இந்த ட்ரெண்டிங் சேஞ்சஸ் எல்லாம் தெரியுது. எனவே இந்த மிஷின்களை டேம்பர் பண்ண முடியும்னு சொல்றவர்கள் மிக தெளிவாக தங்கள் தோல்விக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்னு பாக்குறாங்க. அதுதான் தவிர இதை எந்த விதத்திலையும் டேம்பர் பண்ண முடியாது.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில இந்த இவிஎம் மிஷின் பத்தி அதிமுக வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. டிசம்பர் மாதம் இந்தி கூட்டணி சார்பா ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல ஒரு தீர்மானம் போட்டு தேர்தல் ஆணையத்துக்கே வந்து எங்களுக்கு அது மாதிரி நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அனுப்பியிருக்காங்க.
ஐயா, நீங்க எத்தனை தீர்மானம் வேணா போடலாம், எத்தனை தடவை வேணா பேசலாம். இப்ப நீட் தேர்வை எதிர்த்து கையெழுத்து வாங்குறத பத்தி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒருத்தர் வழக்கு போட்டார். அங்க சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன சொன்னார்னா, ஐயா இன்னைக்கு இருக்கிற போட்டி சமூகத்துல உங்களுக்கு வந்து தேர்வுகள் கட்டாயம், இது மாணவர்களுக்கு அறிவுள்ள அத்தனை மாணவர்களுக்கும் இது தெரியும், இவங்க அரசியல் பண்றதுக்காக இப்படி பேசுவாங்க, ஆனால் கருத்துரிமை அடிப்படையில் நாங்க தடை செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால இவங்க தாங்க தோக்கிறதுக்காக பேசலாமே தவிர இது டேம்பர் பண்ண முடியாது என்பது சட்டப்பூர்வமாக டெக்னிக்கல் எலக்ட்ரானிக் ஆங்கிள்லையும் மின்னணு ரீதியிலையும் முடியாதுங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஆனா தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு இவங்க ஒரு சால்ஜாப்பு சொல்றாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நீங்க என்ன வேணா சொல்லிட்டு இருக்கலாம்.
ஆனா நம்ம இப்ப வட மாநிலத்துல நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இவிஎம் மிஷினை வந்து தனியா ஒரு கார்ல எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
அதான் நான் சொன்னேன், M3 மிஷினை நீங்க ஸ்க்ரூவை கழட்டினா அந்த மிஷின் ஒர்க் பண்ணாது. நீங்க ஒரு மிஷினை அந்த பூத்துல கடைசி ஓட்டு விழுந்ததுக்கு அப்புறம் எத்தனை ஓட்டு விழுந்துருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க லாக் பண்ணிடுறாங்க, எம்பர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓட்டை கூட சேர்க்க முடியாது, நீக்க முடியாது. யாராவது ஸ்க்ரூவை கழட்டி வேற ஒரு சிப்பை வைக்கலாம்னு சொன்னால் அது இது டேம்பர்டு மிஷின்னு காட்டிடும், டேம்பர் ப்ரூஃப் இருக்கு. ஸ்க்ரூவை கழட்டினா அந்த மிஷின் இது டேம்பர் ஆயிடுச்சுன்னு ஆயிடும். ஸோ I மீன் பழைய மிஷின் விவிபேட் வரதுக்கு உள்ள பழைய மிஷினோ இல்ல வேண்டான்னு ஸ்கிராப் பண்ண மிஷினை வச்சுக்கிட்டு வீடியோக்கள் வரலாம். ஆனால் எல்லா பூத்துலயும் எத்தனை ஏஜென்ட்டுகள் அத்தனையும் கையெழுத்து போட்டு இந்த பூத்துல 825 ஓட்டு விழுந்திருக்கு, இந்த பூத்துல 485 ஓட்டு விழுந்திருக்கு, இந்த பூத்துல 950 ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது பிரிச்சு அந்த சீலை ஐ மீன் எல்லாமே சாகு பையில போட்டு வச்சு பிரிக்கிறப்ப ஆன் பண்றப்ப அது டேம்பர் ஆல அந்த கவுண்ட் கரெக்ட் ஆனதுக்கு அப்புறம் இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த மிஷினே கணக்குல எடுப்பாங்க. இது எதுவுமே நடைமுறையில சாத்தியம் இல்லை. தோற்பவர்கள் தாங்கள் ஏன் தோற்றோம் என்பதற்கு சாக்கு சொல்றதுக்காக பாக்குறாங்க, அவ்வளவுதான் தவிர. அப்ப சேலஞ்ச் பண்ணுங்க, இப்ப எப்படி எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சிருக்கோம், இந்த மிஷினை விவிபேட் மிஷினை டெல்லி ஹைகோர்ட் வந்து கூடாதுன்னாங்க. ஆனால் சுப்பிரமணிய சாமி போட்டு விவிபேட் கம்பல்சரி அப்படின்னு வாங்கி சுப்ரீம் கோர்ட் 2013 அக்டோபர்ல தீர்ப்பு கொடுக்குது. 2014 லோக்சபாவும் அதற்கு பிறகு நடக்கிற அத்தனை மிஷினும் விவிபேட் வச்சுதான் பார்க்கணும். அதோட 2% விவிபேட் மிஷின்ல விழுகிற பூத் ஸ்லிப்பை கவுண்ட் பண்ணுவாங்க. அப்படி கவுண்ட் 10 லட்சம் பூத்துல 10 லட்சம் மிஷின்ல 2%ன்னு வச்சுக்கோங்க. அப்ப எவ்வளவு ஆச்சு? அது ரெண்டு, அது கிட்டத்தட்ட 20,000 பூத், 20,000 இது கவுண்ட் பண்ண மிஷின்ல பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. இத்தனை ஓட்டு படகுக்கு, இத்தனை ஓட்டு ஏரோப்ளேனுக்கு, இத்தனை ஓட்டு தென்னை மரத்துக்கு, இத்தனை மீன் கட்சி சார்பு வேண்டாம்னு இந்த மாதிரி சிம்பிள் சொல்றேன் அப்படிங்கிறது கரெக்டா மேட்ச் ஆயிருக்கு. ஒரு மிஷின்ல கூட அந்த மாற்றம் வரல 2%. நான் தான் சொன்னேன், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இது வந்து டெக்னிக்கலா போதும் அப்படின்னு நீதிமன்றத்தை நியமித்திருக்கு. உங்களை வந்து ஹேக் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லியாச்சு. நீங்க ரோட்ல கத்திக்கிட்டு போனீங்க, சட்டசபையில பேசுனீங்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இது இன்னும் சொன்னா பாகிஸ்தான்ல கொஞ்சம் ஜனநாயகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து உடனே இது ராணுவம் வந்து உங்களுக்கு ஆட்சியை கலைச்சிடும். இது வரைக்கும் 75 ஆண்டுல ஒரு ஆட்சி கூட முழுசாக ஒரு 5 வருஷ டேர்ம பினிஷ் பண்ணதில்லை. ஆனால் போன ஆட்சிக்கு முந்தைய ஆட்சி அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இங்க இந்த பூத் ஸ்லிப்பை வச்சு ஓட்டு போடுறதுனாலதான் வந்து ராணுவம் சில கண்ட்ரோல் பண்ண முடியுது, இவிஎம் கொண்டு வரணும்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஆட்சியை ராணுவம் கழிச்சிட்டு திருப்பி இன்னைக்கும் பூத் ஸ்லிப்பை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதுமாக இது தெளிவாக கொண்டு வருது. Indian machine stand alone machine, இது வந்து வைஃபையோ ப்ளூடூத்தோ கம்ப்யூட்டர்லையோ கனெக்ட் பண்ண முடியாது. அதனால இதை யாரும் வேற வெளியில இருந்து உங்களுடைய மொபைல்ல இருந்தோ எதுவும் பண்ண முடியாது. யாராவது மிஷினை பிசிக்கலா எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சு ஸ்க்ரூவை கட்டினா இது டேம்பர்டுன்னு காட்டிடும், அதுக்கப்புறம் அது வேலை செய்யாது. எத்தனை ஓட்டு போட்டாங்களோ அத்தனை ஓட்டு தான் அப்படின்னு 15 ஒரு தொகுதியில 15 பேர் போட்டி போடுறாங்கன்னா 15 அத்தனை மிஷின்லயும் 15 ஏஜென்ட்டும் கையெழுத்து போட்டு இங்க விழுந்த இத்தனை ஓட்டுன்னு கரெக்டா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த மிஷினை என்ன ஆரம்பிப்பாங்க. இது எதுவுமே நடைமுறையில ஏமாத்துறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. ஓட்டிங் மிஷின்ல போடுறதுக்கு முன்னாடி வந்தது கூட இதை விட அதிகமா கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் 100க்கு 100% ஓட்டிங் போடணும், எல்லாரும் தேர்ந்தெடுக்கிற ஆட்கள் வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு. மோடி அவர்கள், சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷனும் அடுத்த 2 வாரத்துல இருந்து நடிகர்கள் இவர்களை வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வட மாநிலங்களில் இவிஎம் வர்றதுக்கு முன்னாடி 40ல இருந்து 60% கூட வராது. இப்ப 80% வர்றதுக்கு வரைக்கும் வருது. சோ கீழ்த்தட்டுல அடித்தட்டுல இருக்கிற மக்கள் கூட போய் என்னுடைய ஓட்டு சீக்கிரட்டா இருக்குன்னு தைரியமா போட முடியுது. பெருவாரியான மக்களுடைய தேர்ந்தெடுக்கிறதுனால அவர்களுடைய நம்பிக்கை பெற்ற வேட்பாளர்கள் அவங்க கட்சி தான் ஜெயிக்குது. நீங்க நம்பிக்கையை இழந்த கட்சியில இருந்துட்டு உங்களால மக்களை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னு சொன்னால் போய் உங்களுடைய மக்களுக்கு ஏமாத்துறதுக்காக ஓட்டிங் மிஷின் மேல சொல்லலாம். ஆனால் அறிவோடு சிந்திப்பவர்கள் யாரும், நான் தான் சொல்லிட்டேன்ல, மெஷின் வைஸா டெக்னிக்கலாவும் ஏமாத்த முடியாது. ப்ராசஸ் எப்படி ஓட்டு போடுறாங்க, எப்படி மிஷினை கனெக்ட் பண்றாங்க சொல்லுங்க.
இந்த இவிஎம்ல கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அதாவது ஒரு பேச்சுக்கே வச்சுப்போம், ஒரு பூத்துல துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு 10 பேர் புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு அந்த கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து ஐ மீன் உடனே டேம்பர் பூத்துல, அதாவது இன்னும் உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனு ஆட்சியையே எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட கலெக்டரை மாத்துறதுக்கு கூட அவங்களுக்கு பவர்ஸ் இருக்கு, ஆர்மியை கூப்பிடுறதுக்கு பவர்ஸ் இருக்கு. அவங்களுக்கு கீழே இத்தனை சிஆர்பிஎஃப் யூனிட் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு மாநிலத்தையும் வச்சிருக்காங்க. சோ அப்படி ஒரு பேச்சுக்கு ஒரு பூத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அட் the maximum 5 நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு 5 ஓட்டு போட முடியும். அப்ப கூட அவங்களுக்கு இந்த இதுக்கும் அதுக்கும் உள்ள கண்ட்ரோல் தெரியணும். இது எல்லாம் எலக்ட்ரானிக்கலி எல்லாமே கேமரா வச்சு பண்ணியிருக்கிறதுனால இது அந்த இதை டிஸ்கன்டினியூ ஆயிடும். இப்ப நீங்க ஆக்சுவலா இதுதான் சொன்னீங்க, எனக்கே கூட ஒரு வருத்தம் உண்டு. ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கும் ஏழாவது ஃபேஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாசம் 1.25 மாசம் கேப் வருது. ஏன்னா முன்னாடி எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பூத் கேப்சர் ஆயிடுச்சு, இல்ல மிஷின் நான் இப்ப மிஷின் ஒர்க் பண்ணல, அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா திருப்பி அடுத்த எலெக்ஷன் நடத்துறதுக்காக ஒரு ஃபேஸுக்கும் இன்னொரு ஃபேஸுக்கும் 4 4 நாள் கேப் கொடுக்குறாங்க. முன்னாடி திருப்பி வாக்கு பெட்டிகளை கொண்டு போகணும், அந்த இடத்துக்கு வாக்கு சீட்டை கொண்டு போகணும், அதுக்காக 4 நாள் வச்சாங்க. அது முடியிற வரைக்கும் அடுத்த ப்ராசஸ் இருக்கக்கூடாதுன்னாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு 4 நாள் ஒரு கேப்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன கேட்டா ஒரு நாள் 2 நாளைக்கு கழிச்சு அடுத்தடுத்த ஃபேஸ் வச்சு 15 நாள் 20 நாளைக்குள்ள முடிக்கலாம். ஆனால் பூத்தை கேப்சர் பண்ணீங்கன்னா கூட ஒரு மணி நேரத்துல மேக்சிமம் உங்களுக்கு 500 ஓட்டு தான் போட முடியும். அதாவது 5 பர் மினிட்னா 60 × 5 300 ஓட்டு தான் போட முடியும். ஆனால் நீங்க டேம்பர் பண்ணிட்டேங்கிறது ஏன்னா நீங்க பூத்துல என்ட்ரி ஸ்கூல், ஒரு ஸ்கூல்ல மேக்சிமம் ஸ்கூல் காலேஜ்ல தான் நடக்குது. ஸ்கூல் வாசல்ல இருந்து பூத் வரைக்கும் அத்தனையும் உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கு. அதனால எது ஒண்ணுமே உங்களுக்கு பாசிபிலிட்டி இல்லை. அத்தனை கட்சி ஏஜென்ட்டும் ஒத்துப்பாங்களா? அத்தனை கட்சி ஏஜென்ட்டும் இது பண்ண முடியுமா? எதுவுமே பாசிபிலிட்டி இல்லை.